ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொண்டர்கள் இயக்கம், கழகத்தில் இருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இரட்டை இலை மீட்டெடுக்கிறதுக்கு வந்து அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க சார்?
அவசியம் ஏற்பட்டால் மாண்புமிகு ஆளுநர் அவர்களை சந்திப்போம்.
இரட்டை இலையை மீட்டெடுப்பதற்காக அடுத்த கட்டமா என்ன செய்ய போறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக சட்ட விதிப்படி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தான் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்குகின்ற அதிகாரம் அவர்கள் மட்டுமே இருக்கிறது. ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டு அந்த இடம் காலியாக இருக்கும் பட்சத்தில் தேர்வு முறையிலான கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பின்னால் கழக பொதுச் செயலாளர் தான் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க முடியும் என்ற கழக சட்ட விதி இருக்கிறது. ஆகவே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்பு இரட்டை இலை சின்னம் உறுதியாக எங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு அந்த பிரச்சனை இந்திய தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது. தொண்டர்கள் இயக்கமாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமுழுமையாக எங்களிடம் இருக்கிறதுனால் உறுதியாக எங்களுக்கு தான் இரட்டை இலை சின்னம் கிடைக்கும். தவறு செய்தவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும்தான் தமிழக மக்களுடைய விருப்பம்.